அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் முதனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய முதலம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கிட்ட புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்க பேச்சும் திறன் அதிகமாக இருக்குங்க இவங்ககிட்ட கம்யூனிகேஷன் லெவல் அதிகமாக இருக்கு இவங்களுடைய பேச்சு அடுத்தவங்களின் மனசை கவரக்கூடிய பேச்சா இருக்கும் சமுதாயத்தில் மிகப்பெரிய பிரபலமா இவங்க இருப்பாங்க அதிகம் யோசிக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்க காதலில் ஆழம் கொண்டவங்களா இருப்பாங்க குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவங்களா இருக்காங்க செய்யக்கூடிய தொழிலை ஆர்வத்தோடு செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட முதனம் ராசிக்காரங்க இவ்வளவு அருமையான நட்குணங்களை கொண்ட முதினம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்ற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில் இந்த கஷ்டத்துக்கெல்லாம் இனி காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுது நிம்மதியும் சந்தோஷமும் போகுது உங்க வாழ்க்கையில இருநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க நீங்க புதுசா நில வாங்க போறீங்க வாகனம் வாங்க போறீங்க நகை வாங்க போறீங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க ஜோதிட சாஸ்திரத்தில் மூன்றாவது அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட முதலமை ராசி நம்மளோட மிதனம் ராசிக்காரங்க தைரியசாலியாக இருப்பாங்க முதனம் ராசியினுடைய அதிபதி புதன் பகவானுங்க மிதனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரீசம் மூன்று நான்காம் பாதங்க திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்க புதன் பகவான் மிதனம் ராசியை ஆட்சி செய்கிறாருங்க நம்மளோட முதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிசபம் கன்னி துலா இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நாட்பு ராசியா இருக்காங்க மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விடமாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் வெற்றி இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போதுமே சிறு இருப்பாங்க மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு சோம்பே திரித்தனம் சுத்தமாக கிடையாதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதங்க ஏனா சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்திலிருந்து அருள் பாலிக்கிறார் திருவண்ணாமலை தீபம் இந்த மாதத்தின் முக்கிய இருக்கு பரணி தீபம் வீட்டில் ஏற்றுவது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சி செல்வம் லட்சுமி கடாட்சம் போன்றவற்றை தரும் திருவண்ணாமலை தீபத்தை தரிசிப்பது பெரிய புண்ணியம் இது முன்னோர்களின் சாப நிவர்த்தி திருமணம் குழந்தை பாக்கியம் போன்ற வேண்டுதல்களை நிறைவேற்றும் முதினம் ராசிக்காரர்கள் எதையும் ஆழமாக யோசித்து தெளிவு பெறும் வரை விடமா அவர்கள் சமயோஜித புத்தியில் சிறந்தவங்க அவர்களை யாராலும் வெல்ல முடியாது அவர்கள் சிறந்த திட்டங்களை தீட்டுவாங்க சில அதிகப்படியான யோசனைகளால தவறுகள் நேரலாம் இருப்பினும் அவர்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை உடையவங்க இந்த ராசிக்காரங்க எதையும் சமாளிக்கும் திறமை பெற்றவங்க எதிலும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்து செயல்படுவாங்க முதலம் ராசிக்கு கார்த்திகை மாதத்தில் வேசயோகம் யோகம் கதவை தட்டுதுங்க குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் கேது பகவான் மூன்றாம் இடத்திலும் சுக்கிர பகவான் நான்காம் இடத்திலும் ஆட்சி பெற்று இருக்கிறார் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கையால் ஆதித்ய ராஜயோகம் உருவாகுது சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கையில நல்லது நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் வேச யோகம் உருவாக்குது இந்த யோகம் சரியான திட்டமிடல் மற்றும் வெற்றியை தரும் கார்த்திகை நட்சத்திரம் திரு கொண்டாடப்படுகிறது முருகப்பெருமானை வழிபடுவதால் முத்தான வாழ்க்கை உங்களுக்கு அமையுங்க கார்த்திகை மாதம் முருகப்பெருமானுக்கு உரிய மாதங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விரதம் இருந்து ஓம் நமோ குமராய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணுங்க வீட்டுல விநாயகர் மற்றும் குலதெய்வத்தை வழிபட்ட பிறகு முருகப்பெருமான் படத்துக்கு செவ்வரளி மாலை அணிவித்து திருநீர் போட்டு வணங்குனீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும் உங்களுடைய தலை விதி மாறும் கார்த்திகை மாதம் ராசிக்கு ஆரோக்கியம் தொழில் உறவு ஆற்றல் அதிர்ஷ்டமெல்லாம் எல்லாம் தரக்கூடிய மாதமா இருக்கு தைரியத்தால் செயல்கள் சிறப்பான வெற்றியை கொடுக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மூலம் லாபம் அதிகரிக்கும் நிதிநிலையில் முன்னேற்றம் ஏற்படும் கடன்கள் தீரும் வாழ்க்கை துணை நேர்மையாக நடப்பார்கள் ஆரோக்கியம் மேம்படும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் மன நிம்மதி கிடைக்கும் முன்கோபத்தை குறைத்துக் கொள்ளணும் வியாபாரத்தில் முதலீடுகளை கவனமாக செய்யணும் மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் அடைவார்கள் பெண்களுக்கு குடும்பத்தில் சந்து அதிகரிக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க இந்த கார்த்திகை மாதம் கை கொடுத்து தூக்கி மாதமாக இருக்கும் கடவுள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார் முருக பெருமானை வழிபடுங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை நம்ம இந்த வீடியோ பதிவுல முழுமையா தெரிஞ்சுக்க போறேங்க கடவுளை நம்புங்க முழுமையான பக்தியுடன் வழிபட்டா முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்குங்களை அடுத்ததாக நம்முடைய முதனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய முதனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் முருக சீரிசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க மிருக சீரிச நட்சத்திரத்தில் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதத்தில் பறந்தவங்க இந்த கார்த்திகை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும் சனி பகவானில் செல்வாக்கு உயரும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும் உடல் பாதிப்புகள் வழங்கும் வழக்குகள் சாதகமாகவும் வேண்டுதல்கள் நிறைவேறும் செவ்வாய் பகவானால் குடும்பத்தில் நெருக்கடிகள் ஏற்படலாம் முருகப்பெருமானை வழிபட்டால் சரியாகவும் ராசிநாதன் புதன் வக்ர நிவர்த்தி அடைவதால் சிந்தித்து செயல்பட வேண்டும் பணவரவு குறை இருக்காது புதிய ஒப்பந்தங்கள் கலைக்கும் வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க அடுத்ததாக நம்முடைய முதினம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் யோகமான மாதமாக இருக்கும் சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் செல்வாக்கு உயரும் நினைத்த வேலை நடக்கும் எதிரிகள் விலகுவாங்க வியாபார தடைகள் நீங்கும் அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் சனி பகவான் நெருக்கடிகளை விளக்கி வருமானத்தை பெருக்குவார் குடும்பத்தில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் சொத்துக்கள் சேரும் மாணவர்கள் கல்வியில ஆர்வம் காட்டுவாங்க துர்கை அம்மனை தினமும் வழிபட கைவிட்ட காரியங்கள் கூட கைகூடும் அடுத்ததாக நம்முடைய முதலம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க குரு பகவானின் வக்ரம் வீண் செலவுகளை குறைக்கும் சூரிய பகவான் முன்னேற்றமான வளன்களை கொடுப்பார் திறமைகள் வெளிப்படும் வருமானம் அதிகரிக்கும் உத்தியோகத்திலிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் சனி பகவானின் பார்வை தைரியத்தை அதிகரிக்கும் வம்பு வழக்குகள் சாதகமாகும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வங்கியில் கேட்ட பணம் கைக்கு வரும் புதிய வேலைகள் பொன்னாக மாறும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் நரசிம்மரை அணுதினமும் வழிபாடு சஞ்சிங்கனா நன்மைகள் அதிகரிக்கும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும் படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை எல்லாம் கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சினைகளும் காணாம போயிருங்க உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க நம்மளுடைய முதலம் ராசிக்காரங்க தன்மை உடையவங்களா இருக்காங்க முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கிறாங்க மற்றவங்க தப்பா பேசிடக்கூடாது அப்படிங்கறத ரொம்பவும் கவனமா இருக்காங்க தன்னம்பிக்கை குறைஞ்சு கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எண்ணம் போலவே வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுதுங்க நவ கிரகங்கள் நட்சத்திரங்களின் ஆதிக்கத்தாலத்தான் நல்லது கெட்டது நடக்குதுங்க கிரகங்களோட நல அவங்களோட சேர்க்கை மாற்றம் இத பொறுத்துதான் உங்க வாழ்க்கையில நல்லது கெட்டது நடக்கும் முடியாதுங்க வரக்கூடிய ஆபத்துல இருந்துடம் அப்படிங்கறது வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை இருக்குதுங்க ஆடி மாசத்துல சூரியன் கடகம் ராசியில போறதுனால மிதனம் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகுதுங்க இழந்த அனைத்தையும் நீங்க மீட்க போறீங்க ராசிநாதன் சூரியன் இரண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால பணவரவு வரவு அதிகரிக்க போகுது குடும்பத்துல நிம்மதி ஏற்பட போகுது புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது தொழில் தொடங்க வாய்ப்புகள் கிடைக்க போகுது காதல் உறவு மேம்பட போகுது முதலீடுகள்ல லாபம் கிடைக்க போகுது ஆன்மீகத்துல உங்களுக்கான ஆர்வம் அதிகரிக்க போகுது ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருந்துக்கணும் காது மூக்கு தொண்டை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க புதிய முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க மதுரை மீனாட்சி அம்மனை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனைகளை வச்சே நீங்க சாதனையாளரா மாறிடலாங்க மிதனம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்க செவ்வாய் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்யுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே காணாம போயிடும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களா நடக்கக்கூடிய மாதமா இந்த ஆடி மாதம் இருக்குதுங்க உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்க போகுதுங்க மனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்ன பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யார கண்டும் உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்து Cô công à. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் ிய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க நம்மளுடைய அதிபதி புதன் பகவானுங்க புதன் பகவான் வலிமையா இருக்கிறதுனால நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க புதன் பகவான வழிபாடு செஞ்சா போதுங்க உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும் ஏழை குழந்தைங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யறதன் மூலமா புதன் பகவானுடைய அனுகிரகத்தை நீங்க முழுமையா பெறலாங்க புதன் பகவான் வலிமையா இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தை நீங்க சீக்கிரமா பெறலாங்க புதன் கிழமைகள்ல பச்சை நிற உடைகளை தானமா கொடுங்க பச்சை நிற உடைகளை அணியுங்க பச்சை காய்கறிகளை புதன் பகவானுக்கு நெவேத்தியமா கொடுங்க அவருக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க எல்லாம் அவன் செயல் இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க எதையும் சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய முதனம் ராசியினரே நீங்கள் பதட்ட குணத்தை கைவிடுவது முன்னேற்றத்திற்கு உதவுங்க இந்த மாதம் காரிய தாமதம் உண்டாகலாம் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்க போகுது சாதாரணமாக பேச போக அது சண்டையா மாறலாம் அதனால பேசும்போது நீங்க கவனமா இருந்துக்கோங்க வேலை தவறி உண வேண்டிய நிலை இருக்குங்க பொருட்களை கவனமா பார்த்து கொள்வது நல்லதுங்க அலைச்சல் ஏற்படுங்க வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும் போது பாதுகாப்பாக அனுப்புவது நல்லதுங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை வலு காரணமாக அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மை தருங்க கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனை தீரும் நீண்ட நாளாக இருந்த கஷ்டம் நீங்கும் எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும் அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும் அரசியல் துறையினருக்கு வாக்குவன்மையால் எதையும் சாதி கொள்வீங்க புதிய பதவி புதிய பொறுப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்புக்கு ஆளாக போறீங்க பெண்களுக்கு வீண் ஏற்பட்டு நீங்கும் உடைமைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லதுங்க மாணவர்களுக்கு கல்வி பற்றிய வீண் பயம் ஏற்பட்டு நீங்குங்க வாகனங்களை கவனமாக வைத்துக் கொள்வது நன்மை தருங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்